இப்போ இந்த கேள்வி எப்படி செய்கிறேன்னு விளக்கமாக பார்ப்போம். இதுவும் ஒரு BODMAS சம்மந்தப்பட்ட கேள்வி தான். இந்த கேள்வியில் எப்படி செய்கிறேன்னு நாங்கள் விளக்கமாக பார்ப்போம். அதுக்கு முதல்ல இப்போ இந்த ரெண்டு கேள்வியும் பார்த்தோம்னா இந்த கேள்வி இன்னும் இலகுவாக இருக்கும். பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. BODMAS ஆர்டரில் நிறைய கேள்வி பார்த்துட்டோம். அதே மாதிரி தான் இந்த கேள்வியை சின்ன சின்ன கேள்வியிலேருந்து பெரிய கேள்வி போவோம். இப்போ BODMAS ஆர்டரில் எங்களுக்கு தெரியும் எது முதல் செய்யணும்னு. கூட்டலும் பெருக்கலும் இருக்குது. அதனால் கூட்டலும் பெருக்கலும் இருக்கேக்கு பெருக்கலும் கூட்டலும் இருக்கேக்கு பெருக்கல்லாம் முதல்ல செய்யணும், அடுத்தது பிறகு செய்யணும். அப்போ கூட்டலை வைத்திருப்போம். 3 கூட்டல் 3 பெருக்கலை செய்யணும். அதனால் 3 20ஆல் பிரிக்கணும்னா 60, 3 2 6 0 60. இப்போ இது ரெண்டையும் கூட்டி விட்டோம்னா விட வந்து 63. அதே மாதிரி அடுத்த கேள்வியை நாங்கள் பார்த்தோம்னா ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா அதுக்கும் அதே மாதிரி தான் கூட்டல் இருக்குது, பெருக்கல் இருக்குது, வகுத்தலும் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதனால் BODMAS ஆர்டரில் நாங்கள் வகுத்தலை செய்துட்டு தான் பெருக்கலுக்கு வகுத்தலை செய்துட்டு தான் பெருக்கலுக்கு போகணும். அடுத்தது கூட்டல் எதுனால போகணும். அப்போ வகுத்தலை முதல்ல செய்வோம். 5 கூட்டல் 3 பெருக்கல் 20. இப்போ வகுத்தலை செய்வோம். அப்போ இதை செய்வோம். 20 5ஆல் வகுத்தோம்னா 4. இப்போ பார்த்தோம்னா கூட்டலும் பெருக்கலும் இருக்குது. கூட்டலும் பெருக்கலும் இருக்குது, எது செய்யணும்னு தெரியும். ஏற்கனவே இங்கே பார்த்துட்டோம். அதனால் பெருக்கல்லாம் செய்யணும். ஐ மூன்று சாரி இது கூட்டல். அப்போ 5 கூட்டல் 3 நாலாக பெருக்கணும். 3 நாலாக பெருக்கணும். 3 நாலாக பெருக்கணும். 3 4 12. இப்போ இது ரெண்டையும் கூட்டி விட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். இது ரெண்டையும் கூட்டினோம்னா 17. ஐந்தையும் பன்னெண்டையும் கூட்டினோம்னா விட வந்து 17. இப்போ இது ரெண்டும் சின்ன கேள்வி, அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மூன்றாவது கேள்வியும் கொஞ்சம் சின்ன கேள்வி பார்ப்போம். அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாலாவது கேள்வியை பார்ப்போம். இங்கேயும் கூட்டல் பெருக்கல் வகுத்தல் இருக்குது. அதே ரெண்டாவது கேள்வியுமாய் தான் வகுத்தலை தான் முதல்ல செய்யணும். நாங்கள் அடுத்ததை வைத்துக்கொண்டு வகுத்தலை செய்யணும். பெருக்கல் இதை 20 5ஆல் வகுத்தோம்னா விட வந்து 4. இப்போ கூட்டலும் பெருக்கலும் தான் இருக்குது. அதனால் 8 வைத்துக்கொண்டு எதை செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். பெருக்கலை தான் செய்யணும். பெருக்கலை தான் முதல்ல செய்யணும். கூட்டலும் பெருக்கலும் இருக்கேக்க கூட்டலுக்கு முன்னுக்கே பெருக்கல் இருக்குது. அதனால் பெருக்கலை தான் செய்யணும். கூட்டல் 8 நாலாக பிரிக்கணும்னா எண்ணாங்கு 32, 32 8 கூட்டணும்னா விட வந்து 40. இதே மாதிரியே நாலாவது கேள்வியை பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னா நிறைய செய்கை வழிகள் இருக்குது. அதில் எதை செய்கிறோம்ன்றதான் முக்கியம். கூட்டல் இருக்குது, பெருக்கல் இருக்குது, வகுத்தல் இருக்குது, கழித்தல் இருக்குது. எங்களுக்கு முதலே தெரியும் BODMAS ஆர்டரில் வகுத்தலை தான் முதல் செய்ய வேணும். மற்ற எல்லாத்தையும் வச்சிருப்போம். 8 கூட்டல் 9 பெருக்கல் வகுத்தலை செய்வோம். 20 10ஆல் வகுத்தோம்னா 2 கழித்தல் 8. எதையுமே செய்யக்கூடாது. முதல்ல BODMAS ஆர்டரில் என்ன இருக்கோ அதை தான் முதல்ல செய்யணும். அப்போ வகுத்தலை செய்துட்டோம். இப்போ பார்த்தோம்னா இப்போவும் 3 செய்கை இருக்குது. கூட்டல் பெருக்கல் கழித்தல். இப்போ அதில் எதை செய்கிறோம்ன்றதான் முக்கியம். இதில் பார்த்தோம்னா பெருக்கல் தான் முதல் செய்யணும். கூட்டல் கழித்தலுக்கு முதல் பெருக்கல் செய்யணும். 8 கூட்டல் 9 ரெண்டாக பிரிக்கணும்னா 9 2 18 கழித்தல் 8.
இப்போ பார்த்தோம்னா இப்போ கூட்டலும் கழித்தலும் இருக்குது. நாங்கள் இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டிருந்தோம். கூட்டலும் கழித்தலும் இருக்க இடக்கை பக்கத்துலேருந்து செய்கிறதா சிறந்தது என்று அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க, அல்லது BODMAS பிளேலிஸ்டில் இருக்கும். அது இடக்கை பக்கத்துலேருந்து செய்தான் சிறந்தது. அப்போ 8ஐயும் 18ஐயும் கூட்டினோம்னா 26, அதுலேருந்து 8 கழிச்சோம்னா திரும்ப விட வந்து 18, அல்லது கழித்தல் 18 கூட்டல் 18 ரெண்டும் இல்லாமல் போனால் விட வந்து 18 தான். அது தெரியும், எல்லாத்தையும் நேரடியாக போடலாம், அல்லது இதே மாதிரி செய்க வழியில் செய்யணும். இந்த 8 இந்த 8 இல்லாமல் போனால் விட வந்து 18 தான் அப்படின்னு செய்யலாம். இப்போ நாலாவது கேள்வி செய்துட்டோம். இதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதுவும் அதே மாதிரி தான், எதை முதல் செய்யணும், பிறகு எதை செய்யணும், அதுக்கு பிறகு எதை எதை செய்யணும்னு செய்து விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நான் ஒன்று இதுக்கு 2 விடை தாரன், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விடை வந்து 16, ரெண்டாவது விடை வந்து 14. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலியோடு சந்திப்போம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு நாலாவது கேள்வியை பார்க்குறதுக்காக வேண்டி மற்ற எல்லா கேள்வியும் எடுத்து செய்து நாலாவது கேள்வியை செய்துட்டோம். அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு ஐந்தாவது கேள்விக்குரிய நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். அடுத்த காணொலியோடு சந்திப்போம். நன்றி.